எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ சிக்கல்கள், பிரச்சனைகள், இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பக்கத்தில் இருக்கவங்க தான் நம்மளுக்கு உருவாக்குவாங்க. அவங்களுக்கே அது தெரியாது ஏன் உருவாகுது அப்படின்றது. உதாரணத்துக்கு நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோன்னா அதை போட்டு வந்து கொடுத்தா லேட்டாக போட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு திட்டுவோம். ஒரு வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், ட்ரெஸ் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை நம்ம சொந்த பந்தங்களுக்குள்ளே நடக்கும். ஃபேமிலிக்குள்ளேயே அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, ஃப்ரெண்ட்ஸுங்க, அந்த மாதிரி. இதை எல்லாத்தையும் சரிப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன தீர்வு இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்தில் ஒரு கறை இருக்குன்னா அதை போய் கண்ணாடியில் பார்த்தா மட்டும்தான் அந்த முகத்தில் இருக்க கறை நம்மளுக்கு தெரியும். அதே போல் தான் இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது எப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்கிறேன். இந்த விஜய் டிவியில் வந்து பிக் பாஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி போது அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சில பேர் வந்து அதை ரொம்ப நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுவாங்க. இதெல்லாம் எதுக்கு இப்படி போடுறாங்க, சமுதாயம் கெட்டு போகுது, ஒரே சும்மா அடிச்சிட்டு இருக்கிறாங்க, சண்டை போட்டுட்ருக்காங்க அப்படின்றது. அவங்க எல்லாருமே நம்ம மத்தியில் இருந்து அந்த வீட்டுக்குள்ளே போகிறவங்க, ஓகேவா? நம்மள மாதிரி மக்களை இயல்பாக வாழ்ந்து அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க வந்து தன்னுடைய கேரக்டர், அதாவது தன்னுடைய குடும்ப சூழலில் வளர்ந்தது, தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்தது, இதை எல்லாமே போயிட்டு அங்கே பண்ணுவாங்க. அதில் வந்து நல்லது கெட்டதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்மள மாதிரியே ஒரு கேரக்டர் அதில் இருப்பாங்க. நம்ம அப்பா மாதிரி யாருனா இருப்பாங்க, இல்லை நம்ம அண்ணன் மாதிரி யாருனா இருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க மாதிரி இருப்பாங்க, நம்ம சொந்தக்காரங்க மாதிரி இருப்பாங்க. இவங்க வர அவங்கள மாதிரியே பண்ணுறாங்க, இவங்கள மாதிரியே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதில் தப்பு எது, ரைட்டு எது அப்படின்றத நம்ம வெளியே இருந்து பார்க்கலாம். பார்க்கும்போது இவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். நாளைக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம அந்த தப்பு பண்ணாலும் அதை வச்சு நம்ம அதை சரிப்படுத்திக்கலாம். ஓ, இந்த மாதிரி பண்ணால் தப்பு, அப்போ இதை வந்து நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து சொல்யூஷனாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். இதை வந்து கட்டாயமாக எல்லாருமே பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷோ அப்படின்னா அந்த பிக் பாஸ் தான். அதை வந்து நான் தவறாமல் பார்ப்பேன். ஏன்னா நம்மளை நம்ம மோல்டு பண்ணிக்கலாம், நம்மளை நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சிக்கலாம், என்னென்ன கேரக்டர் தப்பு ரைட்டு அப்படின்னு. நிறையா பேருக்கு வந்து குருநாதர்னு சில பேர் இருப்பாங்க, அவங்க வழிமுறையை சொல்லி தருவாங்க. சில பேருக்குலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இதை பார்த்தா அவங்களுக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படின்றது என்னுடைய எண்ணம், எனக்கு தோன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இதை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அதில் ஆபாசமாக இருக்குது, அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு. அவங்க எல்லாருமே நம்ம மத்தியிலேருந்து உள்ளே போயிருக்காங்க, ஓகேவா? தப்புன்னு ஒன்று தெரியுதுன்னா அந்த தப்பை வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம கற்றுக்கலாம். அதை பார்த்து நம்ம மூடிட்டு நம்ம டிவியை ஆஃப் பண்ணிட்டோம், மாற்றிட்டோ போயிட்டோன்னா நாளைக்கு அந்த பிரச்சனை வேறு இடத்துல நடக்க தான் செய்யும், ஓகேவா? நம்ம வாயிலேருந்து அசிங்கமான வார்த்தை வருது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நம்ம நிறுத்தினா மட்டும்தான் நிறுத்த முடியும். அதே ஃபார்முலா தான் அதுலேயுமே, ஓகேவா? நீங்கள் அவசியமாக எல்லாருமே இதை டீப்பாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா கெட்டதில் இருந்து தான் நல்லது பிறக்கும், ஓகேவா?
இது எல்லாமே நீங்கள் அவசியமாக பாருங்கள். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை திருத்திக்குங்க. நல்லது கெட்டது எல்லாமே நீங்கள் அதில் டீப்பாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஒரு நாள் பார்த்தா புரியாது. அதை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே வாங்க. நல்லது கெட்டது எல்லாமே தெளிவாக புரியும். ஓகேவா? நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது, அவசியமானது இந்த பிக் பாஸ். ஓகே, எனக்கு அதில் நிறைய விஷயம் நான் கற்றுக்கிறேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி நீங்களும் கற்றுக்கலாம். உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்களே கொஞ்சமாக புரிஞ்சிக்கலாம். எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் கூட பிக் பாஸ் உள்ள போகலாம். என்னுடைய கேரக்டர் எப்படி இருக்குது, நான் எப்படி அப்படின்றத நம்ம அப்படியே அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம கண்ணாடி முன்னாடி கூட நம்ம நடிச்சிடலாம், நல்ல மாதிரி அப்படியே ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பராக பண்ணி நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஆனால் நம்ம 10 நாள் ஒரு இடத்துல போய் பேசிட்டு பழகிட்டு வந்து அதை வெளியே நம்ம பார்க்குறோன்னா நம்மக்கிட்ட இருக்க குறைய நம்ம க்ளீனாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இது ஒரு நல்ல ஷோ. இது நிறைய பேர் குறை சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் அதெல்லாம் தப்பு. அவங்க அவங்கவுங்க என்ன மனநிலைமையில பார்க்குறாங்கன்னு தெரியாது. அந்த தப்பாக பேசுகிறவங்க ஒரு 10 நாள் அது உள்ளே போய் இருந்து காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம், அவங்க கரெக்டான ஆளுங்கன்ட்டு. அப்போ ஒத்துக்கலாம். இந்த வெளியவங்க நல்லவங்க மாரி நிறைய பேர் நடிக்கிறாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் ஒரு 10 நாள் அது உள்ளே போய் இருக்க சொல்லுங்களேன், அவங்க எவ்வளோ பெரிய சுயநலவாதின்றது க்ளீனாக தெரியும். அதனால தான் அந்த ஷோவை நல்லா பாருங்கள். வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமானது. குழந்தையோடு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் அதில் வந்து கேளுங்க, இங்கே பாருங்கள் இதில் தப்பு நடக்குது, அந்த இடத்துல நீ இருந்தால் என்ன பண்ணியிருப்ப, இந்த பொண்ணு பாரு உன் கூட 10 நாள் தான் அது பேசி அந்த மாதிரி பேசலாமா, அது தப்பு இல்லை, அப்போ நாளைக்கு இன்னொரு இடத்துல இன்னொருத்தனை பார்த்தனா அவங்ககிட்டயும் பேசுமா அப்படின்னு அதை வச்சு நம்ம நல்லது சொல்லிக் கொடுக்கணும். இப்போ குட் டச் பேட் டச் எப்படி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றமோ அதே மாதிரி இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இதை ஹெட்டாக இருந்து சொல்யூஷன் சொல்கிறவங்க இன்னும் ரொம்ப ஷார்ப்பாக சொல்லி தரணும். இதில் வந்து கமல் சார் வந்து அது வந்து அவரை மாதிரி யாருமே சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் இப்போ விஜய் சேதுபதி சொல்கிறாருன்னா அவரும் ஒரு குழந்தை தான், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவருக்கு தெரிஞ்ச சொல்கிறாரு. அவரும் இன்னும் மெச்சூரிட்டியாக ஆகணும். ஓகே, இது என்னுடைய கருத்து. இது எல்லாருக்குமே சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க சண்டை போட்டுப்பாங்க, எதனால சண்டை போட்டாங்கன்னே தெரியாது. ஆனால் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா கற்றுப்பாங்க. ஓகேவா? இந்த அவசியம் எல்லாருமே பாருங்கள். பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது நடந்ததுன்னா கீழே சொல்லுங்கள் கமெண்டில். ஓகேவா? பார்த்துட்டு வேறு எதனா உங்களுக்கு கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். ஓகே, நல்லதுக்காக மட்டும்தான் இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அவசியமே பாருங்கள். தொடர்ந்து கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. நல்லது கெட்டது எல்லாமே தெரியும். ஓகேவா? நம்ம எவ்வளவோ தேவையில்லாத படம், தேவையில்லாத சாங்ஸு, எவ்வளவோ வீடியோ வந்து பார்க்குறோம் செல்லில், அதெல்லாம் விட்டுட்டு இதை பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு நல்லது நடக்கும். நம்ம மெருகேறுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகே, வாய்ப்பு கிடைச்சா பிக் பாஸ் உள்ள போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கிடைச்சா அவங்களே கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க, பார்ப்போம். கடவுள் கொடுக்கணும் அந்த வாய்ப்பு. சரி, ஓகே, பாய்.